Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தால் ரெசிபி. டெய்லி சாம்பார் வத்த குழம்புலாம் வச்சு போர் அடிச்சு போனதுக்கப்புறம் ரைஸ் கூட கலந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு எதாவது நிச்சயமாக ஒரு ஐட்டம் தேவை. ஸோ ஒரு தால், இது வந்து ஆந்திராலேருந்து நம்ம நம்மளை பொறுத்த மட்டுக்கும் நெல்லிக்காய் வந்து நம்ம ஊறுகாய் தான் அவ்வளோவா செய்வோம். அவங்கள பொறுத்த மட்டுக்கும் எது கிடைச்சாலும் அவங்க வந்து தால் செய்வாங்க, பச்சடி செய்வாங்க. ஸோ அந்த வரிசையில் நெல்லிக்காயை வச்சு ஒரு தால் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ரைஸோட நல்லா கலந்து சாப்பிட்றதுக்கு சுட சுட நெய் விட்டு ரைஸோட கலந்து சாப்பிட்டு பாருங்கள். நெல்லிக்காயோட பலன்கள் பற்றி நான் சொல்லித்தரணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோ நியூட்ரிஷன் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு அந்த நெல்லிக்காய் பர்டிகுலராக இந்த கார்த்திகை மாதம் நிறைய கிடைக்கும். ஸோ இந்த நெல்லிக்காயை வச்சு வாங்க ஒரு தால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு கிராம் துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸாக தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறின பருப்பு இது. பார்த்தீங்கன்னா கட் பண்ணால் கட் ஆகிடும். அதே மாதிரி ஒரு அஞ்சு நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காய் அதில் வச்சுருங்க தாலோட. நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் சென்டராக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துறேன். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதுலேயே கொஞ்சமாக கல்லுப்பு, நான் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த தாலை ஒரு நாலஞ்சு வாட்டி விசில் விட்டு நல்லா cook பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இது ஒரு நாலு விசில் வரட்டும். நம்மளோட குக்கர் நாலு சவுண்டு வந்துடுத்து. நான் குக்கரை பாப் பண்ணிட்டேன். இப்போ இந்த நெல்லிக்காயை வச்சு பண்ணக்கூடிய தாலுக்கு நான் ஒரு பேன் வைக்கிறேன். பேன் சுடட்டும். நம்ம வச்ச பேன் சுட்டு எடுத்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இருக்கும், ரெண்டு டீஸ்பூன் இருக்காது, ஒன்றரை டீஸ்பூன் இருக்கும். நல்லா ஒரு டீஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கடுகு கிராக்கில் ஆகட்டும். இப்போது நம்மளோட கடுகு கிராக்கில் எடுத்து கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு சிட்டிக்கை வெந்தயம், அது கூடவே கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன்.
இந்த ஸ்டேஜில் ஒரு வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். சாப் பண்ண வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சமாக கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு பெரிய ஒரு ஏழு பல்லு பூண்டு வச்சுருக்கேன். பூண்டை இடிச்சுக்கோங்க. அதே மாதிரி சிறு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இடிச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ஏழு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் இடிங்க. இந்த பச்சை மிளகா தான் இந்த தாலுக்கான காரம். ஏற்கனவே நான் குக்கரில் வந்து தால் வைக்கும்போது ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து என்ன எதுக்கு சொல்கிறேன்னா, நெல்லிக்காய் புளிப்புத்தன்மை, தக்காளி புளிப்புத்தன்மை. ஸோ இந்த காரம் வந்து இதுதான் காரம், வேற எந்த ட்ரை பவுடர் எதுவும் நம்ம சேர்க்க போகிறது இல்லை. ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாயை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். என்னை பொறுத்த மட்டுக்கும் இந்த பத் பத்து பச்சை மிளகான்றது சரியாக இருக்கும். இது மாதிரி இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி இடிக்கிறது இல்லைன்றவங்க மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம், தப்பு இல்லை. இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. நம்ம இடித்த பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு சேர்த்துருங்க. இதையும் நல்லா இதோடு சேர்ந்து வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. நல்லா வதக்குங்க. இப்போ நம்மளோட குக்கர் கம்ப்ளீட்டாக ஸ்டீம் அடங்கிடுத்து. நம்மளோட தால் இதுலேருந்து இந்த நெல்லிக்காயை மட்டும் தனியாக எடுத்துருங்க. எடுத்துட்டு இதில் இந்த நெல்லிக்காயோட கொட்டை இருக்கும், அந்த கொட்டையை ரிமூவ் பண்ணிட்டுங்க. இந்த மாதிரி கொட்டை இருக்கும், அந்த கொட்டையை தனியாக ரிமூவ் பண்ணிட்டுங்க. நல்லா டார்க் ப்ரௌன் ஆக்கிட்டேன். இப்போ தக்காளி சேர்த்தேன். அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, ஏற்கனவே பருப்பில் உப்பு போட்டிருக்கேன், இப்போ இதில் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ நம்மளோட நெல்லிக்காய், இதுக்கு நெல்லிக்காயில் இருக்கிற கொட்டையை ஃபுல்லாக நான் எடுத்துட்டேன். தக்காளி இந்த மாதிரி நல்லா மசிச்சு cook பண்ணு.
இப்போ நம்மளோட நெல்லிக்காயை இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, கையிலேயே வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லாம் நல்லா நசிடும். ப்ரெஸ் பண்ணி விடுங்க, மசிச்சிருங்க எல்லாத்தையும். நல்லா இப்படி வெந்திருக்கு பாருங்கள், பருப்போட போட்டதுனால. ஓ, இந்த மாதிரி நல்லா வெந்த இந்த நெல்லிக்காயை இப்போ இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதோட நல்லா கிளறி விடுங்க. இப்போது இந்த இதாலையும் நல்லா மசிச்சு விடுங்க. இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் சரியாக இருக்குது, எனக்கு உப்பு தேவைப்படுது, உப்பு சேர்த்துக்கிறேன். கரைச்சி வச்ச கட்டி பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. மூடி போட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும். கொதி வந்துட்டுனா நம்மளோட நெல்லிக்காயை வச்சு செஞ்ச ஒரு பருப்பு தயார். பார்த்தீங்கன்னா நம்மளோட தால் நல்லா செம்மையாக கொதிச்சிருது. என்ன வாசனை தெரியுமா? ஒரு அருமையான ரெசிபி, அதே நேரத்தில் ஆரோக்கியமான ரெசிபி. சும்மா தேவையில்லாமல் நம்ம வந்து சாம்பார் ரசம் அப்படின்னு மண்டை போட்டு குழப்பிட்டு இருக்கும்போது இந்த ரெசிபி வந்து நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். மேலே கொஞ்சமாக நெய் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி தழை தூவிட்டோம்னா நம்மளோட நெல்லிக்காய் வச்சு செஞ்ச ஒரு தால் தயார். மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் சர்வ் பண்ணலாம். நம்ம நெல்லிக்காயை வச்சு செஞ்ச ஒரு தால் நிச்சயமாக அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. ஆல்டர்னேட்டிவ் டு நம்ம சாம்பார் வத்த குழம்புக்கு பதிலாக இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ரைஸ் கூட நல்லா டெட்லி காம்பினேஷன். சுட சுட சாத்தில் நெய் போட்டு சலன் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஆரோக்கியமான டிஷ்ஷு கூட, ப்ரோட்டீன் விட்டமின் டி இருக்கக்கூடிய ஒரு நல்ல டிஷ்ஷு. ஸோ எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.